நம்மளை விட்டு போயிட்டாங்க. அல்லாஹ் அவங்களுடைய மறுமை வாழ்க்கையை சிறப்பாக்கி வைக்கணும்னு பிரார்த்தனை செய்யறதுக்காண்டி நம்ம எல்லாரும் கூடியிருக்கிறோம். ஒரு நல்ல மனிதர், குறிப்பாக என் விஷயத்தில், என்னுடைய குடும்பத்தார் விஷயத்தில் மிகுந்த அக்கறை காட்டிய, சந்திக்கிற தருணங்களிலெல்லாம் என் குடும்பத்தார் குறித்து நலம் விசாரித்து, பல வருடங்களாக சமூக பணிகளில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு, கோவை கலவர நேரங்கள்ல எல்லாம் அன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற மாதிரி செல்போனோ சமூக வலைதளங்களோ இல்லாத காலத்தில் அந்த நிகழ்வுகளை ஆவணப்படுத்துறதுக்காக வேண்டி பெரும் சிரமத்திற்கு இடையில, காவல்துறையினுடைய அடக்குமுறைகளுக்கு இடையில அதை ஆவணப்படுத்துகிற ஒரு ஆவண காப்பாளராக அவர் செயல்பட்டது அப்படின்னு அவருடைய வாழ்க்கையில் ஒரு நீண்ட காலத்தை ஒரு சமூக பணிகளோடே அவர் வாழ்ந்து கழிச்சிருக்கிறாரு. கண்டிப்பாக அவருடைய மறுமை வாழ்க்கையை அல்லாஹ் சிறப்பாக்கி வைக்கணும். நம்ம எல்லாரும் உளமுருக பிரார்த்தனை செஞ்சிருக்கிறோம். நம்முடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் நம்புகிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த நேரத்தில் ஒரு சின்ன செய்தி, ஒரு சின்ன நினைவூட்டல். அல்லாஹ் quranல ஒரு செய்தி சொல்றான், அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லி எப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. அவன்தான் மரணத்தையும் வாழ்வையும் உங்களில் அழகிய செயல் செய்கிறவர் யார் என்று சோதிப்பதற்காக படைத்தான். வாழ்வையும் மரணத்தையும் அழகான செயல் செய்கிறது யாருன்னு பார்க்கிற சோதனைங்கிறான் அல்லாஹ். நல்லா யோசிச்சு பாருங்க, வாழ்க்கை ஒரு சோதனை. இப்ப எனக்கு வாழ்க்கை கொடுக்கப்பட்டிருக்குது, உயிரோடு இருக்கிறேன். இந்த வாழ்க்கையை அல்லாஹ் சோதனையாக்குறான். இதுல செல்வத்தை கொடுக்குறான், துன்பத்தை கொடுக்குறான், குடும்பத்தை கொடுக்குறான், எத்தனையோ பிரச்சனைகளை கொடுக்குறான். எல்லாவற்றிலும் அல்லாஹ் எனக்கு சோதனை வச்சிருக்கிறான். இதை நான் எப்படி எதிர்கொள்றேன், என்னுடைய வாழ்க்கையை எப்படி வாழ்றேன்னு, என்னுடைய மரணம் எப்படி சோதனை. வாழ்கிற பொழுது சோதனை, சோதனைன்னா டெஸ்ட், எக்ஸாமு, எக்ஸாமை பாஸ் பண்றோம், எழுதுறோம், பாஸோ ஃபெயிலோ ஏதோ ஒன்று நடக்கும். மரணித்த மனிதர் என்ன செய்வார்? ஆனா அல்லாஹ்வுடைய வார்த்தை என்ன சொல்லுதுன்னு கேட்டா, அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த, வாழ்வையும் மரணத்தையும் ரெண்டையுமே உங்களுக்கு சோதனை. நீங்க நல்ல செயல் செய்யறவர் யாருன்னு சோதிக்கிறதுக்கு தான் ரெண்டையும் படைச்சாங்கிறான். ஒண்ணு நல்லா தெரியுது, ஒண்ணுல செயல்பட முடியும், இன்னொன்னுல எப்படி செயல்படுறது? இன்னொன்னுல செயல்படுறது அப்படின்னா இறந்து போனவர் செயல்பட முடியாது, அவர் இறந்துருவாரு. அவர் இறக்கும் பொழுது மிச்சம் உசுரோடு இருக்கிறாங்களே, இவங்க எப்படி செயல்படுறாங்க? வாழ்வு சோதனை, அவனவனுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்வு அவனவனுக்கு சோதனை. மரணம் சோதனை, மரணித்தவருக்கு சோதனை அல்ல, உயிரோடு இருக்கிறவர்களுக்கு சோதனை. அவர் மரணிச்சிட்டாரு, அது இதுக்கு மேல எதுவும் செய்ய முடியாது. நல்ல செயல் செய்வாங்களா கெட்ட செயல் எதுவும் முடியாது, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. அப்ப இப்ப இதுக்கு பிறகு நல்ல செயல் செய்வதற்கான வாய்ப்பு யாருக்கு இருக்குன்னா நமக்கு தான் இருக்கிறது, அவங்களுக்கு இல்ல. நல்ல ஒரு சின்ன யோசனை யோசிச்சு பாருங்க. இப்போ இறந்து விட்ட இந்த சகோதரர் மீண்டும் அல்லாஹ் இவங்களுக்கு வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கறான்னு வச்சுக்கோங்க. ஒரு பேச்சுக்கு, ஒரு வாதத்துக்கு மீண்டும் அவங்களுக்கு வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை கொடுத்தால் அவர்களுடைய வாழ்வு எப்படி இருக்கும்னு கேட்டா நம்ம எல்லாரும் என்ன பதில் சொல்லுவோம்? இப்ப மூத்தா போயிட்டாங்க, மீண்டும் அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கப்பட்டுருச்சு. மூத்தே வேண்டாம், வாழ்கிற காலத்துல ஒரு பெரும் நெருக்கடி ஒருத்தர் சந்திக்கிறார், ஒரு மரணத்துக்கு நெருக்கமான ஒரு பெரும் துன்பம், ஒரு பெரிய விபத்து, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு அவர் நினைச்சவர், ஆனா முடியல, உயிரோடு திரும்ப வந்துட்டார். வாழ முடியும், அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு நமக்கு, இனிமே நமக்கு வாழ்க்கை இல்ல. ஒரு வண்டியில போய்கிட்டு இருக்கிறாரு, பெரிய ஒரு லாரி ரெண்டும் மோதிருச்சு, லாரியினுடைய அந்த டயருக்கு பக்கத்துல அவர் போயிட்டாரு, அவருடைய தலை அதுக்கு நெருக்கமாயிடுச்சு, இதுக்கு பிறகு இல்ல, முடிஞ்சிருச்சு அவ்வளவுதான் அப்படின்னு அவர் கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. ஒரு முஸ்லீம் ஷஹாதாவும் சொல்லிட்டாரு, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு, இதுக்கு மேல சான்ஸே இல்லைன்னு. ஆனா கடைசி நேரத்துல ஏதோ ஒன்று அல்லாஹ் நிகழ்த்தினா அவருக்கு வாழ்வை கொடுத்துட்டா அவர் மௌத் ஆகல. இப்ப அவர் எப்படி இருப்பாரு? அவருடைய வாழ்க்கை அதுக்கு பிறகு எப்படி இருக்கும்? இந்த ரெண்டு பேருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னு கேட்டா உண்மையிலே ரொம்ப பெர்ஃபெக்டா, ஒரு பெரிய உணர்வு பூர்வமா, இதுக்கு இவ்வளவு நாளும் நம்ம எப்படியெல்லாம் கழிச்சோமே, அப்படி இருந்தோமே, இப்படி இருந்தோமே, இறைவனை மறந்து இருந்தோமே, நம்முடைய சமூக சகோதரர்களை சொந்த பந்தங்களை எல்லாம் அரவணைக்காம இருந்தோமே, சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோமே, அற்பமான விஷயங்களுக்காக வேண்டியெல்லாம் நம்ம குரோதம் பாராட்டிக்கிட்டு பகைமை பாராட்டிக்கிட்டு இருந்தோமே, இப்ப முடிஞ்சிருச்சுன்னா இப்ப என்ன முடிஞ்சிருச்சு அப்படின்னா இப்ப நான் பாராட்டின அந்த பகைமைக்கு அர்த்தம் என்ன? நான் போட்ட போட்டிக்கு அர்த்தம் என்ன? நான் கொண்ட பொறாமைக்கு அர்த்தம் என்ன? நான் போட்ட சண்டைக்கு அர்த்தம் என்ன? நான் சேமித்த பணத்துக்கு அர்த்தம் என்ன? நான் ஓடி இந்த உலகத்துக்கு அர்த்தம் என்ன? ஒண்ணுமே இல்லாம போயிருமே. இதுக்கு தான் இந்த ஓட்டமா? இதுக்கு தான் இந்த சண்டையா? இதுக்கு தான் இந்த பூசலா? இதுக்கு தான் இந்த கோபமா அப்படின்னு அவர் நினைக்கும் பொழுது, வேணாம்பா, எப்ப வேணாலும் நமக்கு மூத்து வந்துரும், வேணாம், இதோடு நிறுத்திக்குவோம், வாழுகிற காலம் கொஞ்சமோ நெஞ்சமோ நம்ம நல்ல முறையில வாழ்ந்துருவோம் தன்னை வாழ்த்திக்கு வரல. அவருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் இருக்குமா இல்லையானா கண்டிப்பா இருக்கும், 100% நம்ம எல்லாரும் ஒத்துக்குவோம். ஆனா அந்த வாய்ப்பு அவருக்கு இருக்குதா? வாய்ப்பு கொடுத்தாலும் அப்படி இருப்பாங்க. இப்ப வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இல்லவே இல்லை. சரி, அவருக்கு அந்த வாய்ப்பு இல்லை, நம்ம எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு இருக்கா இல்லையா? இப்ப நமக்கு இருக்குது. அதுதான் அல்லாஹ் அதுல சொல்றான், அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா. வாழ்வையும் மரணத்தையும் உங்களை நல்ல காரியம் செய்யறவர் யாருன்னு சோதிக்கிறதுக்கு தந்தேன்னா அந்த மரணத்தை நமக்கு சோதனையா அல்லாஹ் ஆக்கிட்டான். நீ இப்ப என்ன செய்ய போற? நம்ம முன்னாடி இந்த கேள்வி இருக்கிறது. நாம இந்த தருணத்தை கூட ஒரு உணர்வு பூர்வமாக பயன்படுத்த நாம முன் வரல அப்படின்னா வேற எந்த தருணத்திலையும் நாம உணர்ச்சி அடையவே முடியாது. உணர்வே அற்றவர்களாக மாறி போயிரும். மறுமையில அல்லாஹ் சொல்றான், வஜீ யௌமைதின் பி ஜஹன்னம் யௌமைதின் யததக்கருல் இன்சான். நரகம் கொண்டு வரப்படுகிற பொழுது மனிதன் நல்லுணர்வு பெறுவான், அவனுக்கு புத்தி வரும், அவனுக்கு படிப்பினை வரும், எல்லாம் தெரிஞ்சிரும், உண்மையெல்லாம் கிளியர் ஆயிரும். உலகத்துல வாழ்ந்தது எப்படி வாழ்ந்திருக்கணும், எப்படி வாழ்ந்தா சரி, எப்படி வாழ்ந்தா தப்பு, சத்தியம் அசத்தியம், அல்லாஹ் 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 முன்னாடி வந்துட்டான், மலக்குகள் வந்துட்டாங்க, சொர்க்கம் வந்துருச்சு, நரகம் வந்துருச்சு, கியாமத் வந்துருச்சு, எல்லா மனிதர்களும் படைப்புகளும் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டுட்டாங்க. எல்லாத்தையும் பார்த்த உடனே யதக்கருல் இன்சான், மனிதன் நல்லுணர்வு பெறுவான், அறிவு பெறுவான். சொல்லிட்டு அடுத்து சொல்றான் அல்லாஹ், வ அன்னா லஹு திக்ரா.
அப்படியா அன்னைக்கு உனக்கு நல்லுணர்வு வந்து உனக்கு புத்தி வந்து என்னடா பிரயோஜனம்னு கேட்கறான். அன்னைக்கு புத்தி வந்து என்ன பிரயோஜனம்? புத்தி வர்றதுக்கான வாய்ப்புகளை உலகத்துல கொடுத்தனா இல்லையா? அவலம் அம்மிருக்கும் மாயத்ததக்கரு ஃபீஹி மன் ததக்கர். ஒரு மனிதன் மரணிக்கிற அவனுக்கு மறுமையில சொல்லப்படுமா, உனக்கு நான் வாழ்நாள தரலையா? ஒரு மனிதன் படிப்பினை பெறுவதற்கு எவ்வளவு காலம் தேவையோ அவ்வளவு காலத்தை உனக்கு நாம் வழங்கவில்லையா? இந்த கேள்வி யாரை பார்த்து கேட்க முடியும் தெரியுமா? ஒருத்தன் புலம்புவானா, ரப்பனா அஹ்ரிஜ்னா நஅமல் சாலிஹன் கைரல்லதி குன்னா நஅமல். யா அல்லாஹ் என்னை கொஞ்சம் வெளியே அனுப்பு, நான் இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இருக்க மாட்டேன்ல, நான் வேற மாதிரி இருப்பேன். இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி நான் இருக்க மாட்டேன். இதுக்கு முன்னாடி சும்மா அசால்ட்டா இருந்தேன், ஏனோ தானோ இருந்தேன். ஹையால சலா அழைப்பு விடப்பட்டுச்சு, அது யாருக்கோ நான் இருந்தேன், யாரோ சொல்றாங்க யாருக்கோ சொல்றாங்க. ஹையாலல் ஃபலாஹ் சொல்லப்பட்டுச்சு, ஏதோ ஒரு பேருக்கு அசால்ட்டா இருந்தேன், அந்த தொழுகையில ஈடுபாடு இல்லாம இருந்தேன், உன்னை பற்றியான நினைவுகள் இல்லாம இருந்தேன். எப்ப பார்த்தாலும் 24 மணி நேரமும் உலக மோகத்திலேயே ஏதோ ஒரு வகையில பொருள் திரட்டுறது, குடும்பத்துல சந்தோஷமா இருக்கிறது, அதை செலவழிக்கிறது, அதை சம்பாதிக்கிறது, அதுக்காக வேண்டி போட்டி போடுறது, அதுக்காக வேண்டி திட்டம் தீட்டுறது, இப்படியா என்னுடைய வாழ்க்கையை கழிச்சுட்டான்ல. ஆனா இப்ப என்ன நீ வெளியே அனுப்புனேன்னு வச்சுக்க, அஹ்ரிஜ்னா நஅமல் சாலிஹன் கைரல்லதி குன்னா நஅமல். இதுக்கு முன்னாடி நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தேன் அப்படி செய்ய மாட்டேன், வேற மாதிரி நான் செய்வேன், எனக்கு ஒரு சான்ஸ் கொடு. அப்பதான் அல்லாஹ் சொல்வானா, அவலம் அம்மிருக்கும் ஃபீஹி அவலம் அம்மிருக்கும் மாயத்ததக்கரு ஃபீஹி மன் ததக்கர். ஏம்பா உனக்கு படிப்பினை பெறுகிற அளவிற்கு உனக்கு நான் வாழ்நாள கொடுக்கலையா? வஜாக்கும் நதீர், எச்சரிக்கை செய்யற ஆட்களை உனக்கு நான் அனுப்பி வைக்கலையா? எத்தனை பேர் எச்சரிக்கை பண்ணாங்க? ஆனா எச்சரிக்கைகள்லாம் நமக்கு என்ன செய்தி, என்ன தருது, என்ன உணர்வு தருது? உணர்வுகளை தராமல் வெறும் அறிவு பெருகிக் கொண்டே போகிறது. இப்ப கேட்டா இந்த விஷயங்கள் தெரியாத யாருமே இங்க கூடியிருக்க மாதிரி. இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்க இந்த செய்தி தெரியாத, இந்த வசனம் தெரியாத, இந்த போதனை தெரியாத இங்க ஒரு ஆளுங்க நம்ம இருப்போமா? அறிவு நிறைய இருக்கிறது, அறிவுகள் ஆற்றலா மாறல, அறிவு செயலா மாறல, அறிவு உணர்வா மாறல. உணர்வு பூர்வமான அறிவுக்கு எந்த உணர்வு பூர்வமற்ற அறிவுக்கு எந்த பயனும் இல்லை, நமக்கு உணர்வே இல்லை. அப்படியே ஒண்ணும் செய்ய முடியாம நேற்று வரைக்கும் கையை காலை அசைச்சு ஓடி ஆடி சம்பாதிச்சு பேசி சண்டை போட்டு மகிழ்ச்சியா இருந்து என்னெல்லாமோ பண்ணின ஒரு மனிதன் அப்படியே சடனமா ஒண்ணும் செய்ய முடியாம வெற்று உடல் மட்டுமே கிடக்கிறது. அந்த உடலை பார்க்கிற நேரத்தில் கூட என் கண்கள் கலங்க மறுக்கிறது, என்னுடைய உணர்வு சிந்திக்க மறுக்கிறது. அதான் எல்லாரும் போறதானப்பா அப்படின்ற மாதிரி என்னால கடந்து போறேன்னு சொல்லி சொன்னா நாம சிந்திக்க வேண்டிய தருணம் இது. எனக்கு பாடம் தரலாட்டி உலகத்துல பாடம் படிச்சு தர்றதுக்கு வேற எதுவுமே இல்லை. மரணத்தை போல நமக்கு கற்றுத்தருகிற ஆசான் உலகத்தில் யாருமே கிடையாது. ஆனா அந்த ஆசானிடமிருந்தே நம்மால் பாடம் படிக்க முடியலாட்டி வேற எந்த ஆசான், வேற எந்த ஜும்மா, வேற எந்த பயான், வேற எந்த பொதுக்கூட்டம், வேற எந்த தப்சீர், வேற எந்த ஆலிம்சா யாரும் பாடம் நடத்த முடியாது.
அதான் சும்மா பேசிக்குவோம், அவர் தான் அவர்கிட்ட தான் நிறைய படிச்சேன், இவர்கிட்ட தான் நிறைய படிச்சேன், ஒன்னும் படிக்க முடியாது. மௌத்துல பாடம் படிக்க முடியாதவன் உலகத்தில் யார் வந்து சொல்லிக் கொடுத்தாலும் அவனால் பாடத்தை படிக்கவே முடியாது. இப்ப நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஒரு மரணம் நிகழ்ந்திருக்கிறது. இது நாம் மரணம் வரைக்கும் நமக்கு பாடம் தரணும்னு நான் சொல்ல வரல. குறைஞ்சபட்சம் ஒரு 10 நாளைக்காவது, ஒரு 5 நாட்களுக்காவது, ஒரு 2 நாட்கள் குறைஞ்ச இப்ப அடக்கிட்டு போனதுக்கு பிறகு நாளைக்கு சுபுக்காவது அந்த சுபுகுல சஜிதாவில விழுந்து அழுவதற்காகவாவது இந்த மரணம் நமக்கு உணர்வு தரலன்னா, இங்க நிக்கும் போதே நமக்கு உணர்வு இல்லை, வரமாட்டேங்குது. முயற்சி எடுக்கணும். என்ன பண்றதுன்னு கேட்பீங்க. அப்ப என்ன நம்ம வரமாட்டேங்குது, என்ன பண்றது? நம்ம வேற ஒரு உலகத்துல மூழ்கியே கிடக்கிறதுனால இந்த உலகம் நமக்கு வரமாட்டேங்குது. அப்ப நாம இது வேணும், எனக்கு இந்த உணர்ச்சி வேணும், இந்த அழுகை வேணும், இந்த பயம் வேணும், இந்த அச்சம் வேணும்னு கொஞ்ச நேரம் சிந்தனை பண்ணுங்க, கொஞ்ச நேரம் தனிமையில உட்காருங்க, கொஞ்ச நேரம் அழுக ட்ரை பண்ணுங்க. அழுக வராவிட்டாலும் அழுவதை போல நடித்து உங்களுடைய பாவங்களை பிழைகளை அல்லாஹ்விடத்துல சொல்லி மீண்டும் மீண்டும் சொல்வதற்கு முயற்சி எடுங்க. ஒரு நேரம் இல்ல ஒரு நேரம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த உணர்வு உங்களுக்கு கொடுப்பான், நமக்கு கொடுப்பான். வேற வழி கிடையாது. எப்ப பார்த்தாலும் கடை, வியாபாரம், தொழில், போக்குவரத்து, பணம்னே உட்கார்ந்துருந்தா உணர்வு வராது. அதுதான் நமக்கு வரும். அறிவு நிறைய இருக்கிறது பயனே தராது. அந்த அறிவு ஆற்றலா மாறணும். அல்லாஹ்விடத்துல நபிகளார் கேட்ட ஒரு பிரார்த்தனை தான், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மில் லா யன்ஃபா. இறைவா, பயனில்லாத கல்வியை விட்டு உன்ட்ட நான் பாதுகாப்பு தேட, அப்படி தந்துடாத. இன்னைக்கு நம்மள்ட்ட நிறைய அறிவு இருக்கிறது, நிமிஷத்துல கைகளுக்குள்ள இருக்கிறது, மூளைகளுக்குள்ள இருக்கிறது. கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் நம்ம நிறைய பதில் சொல்றோம். இந்த வட்டத்தை விட்டு தாண்டி இருக்கக்கூடிய முஸ்லிம்கள்லயே இன்னைக்கு பல பிரிவுகளா பிரிஞ்சு கிடக்கிறோம். ஆனா இப்ப கூடியிருக்கிற இந்த கூட்டத்துல பெரும்பான்மை மக்கள் நிறைய மார்க்கம் சார்ந்த அறிவுடையவங்களா இருக்கிறாங்க. மற்றவங்களோடு ஒப்பிடுகிற பொழுது ஒப்பீட்டு அடிப்படையில மார்க்க மசாயில்கள்ல தொழுகை குறித்து, நோன்பு குறித்து, குர்பானி குறித்து, ஹஜ் குறித்து கேட்கப்படுற கேள்வி இது இப்படித்தான், இது இப்படித்தான், ரசூலுல்லாஹ் அப்படி சொன்னாங்க, ஹதீஸ்ல எப்படி இருக்கு, quranல எப்படி இருக்கு என்றெல்லாம் சொல்லுகிற அறிவு மற்றவர்களை விட அதிகம் இருக்கிறது. ஆனால் உணர்வு மற்றவர்களோட ரொம்ப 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 கம்மியா இருக்கிறது. உணர்வு பூர்வமா இல்லாத அறிவால் எந்த பயனும் இல்லை. அதனால குறைஞ்சபட்சம் அல்லாஹ்விடத்துல பிரார்த்திங்க. இந்த தருணம், இது மாதிரி தருணத்துல கூட என்னால் அழ முடியல, எனக்கு அழுக வரல, எனக்கு உணர்வு வரல, எனக்கு மரணத்தின் சிந்தனை வரலாட்டி என் உள்ளம் கல்பு இறுகிருச்சுன்னு அர்த்தம். இறுகி போன கல்பு அல்லாஹ்வுடைய சாபத்துக்கு கோபத்துக்கு ஆளான கல்பு. பனு இஸ்ராயீலர்களை பத்தி quran சொல்கிறது, வஹிய கல் ஹிஜாரத்தி அவ் அஷத்து கஸ்வா, பாறைகளை போல அவர்களுடைய உள்ளம் இறுகிவிட்டது. இல்லை இல்லை, அதை விட கடுமையாக இறுகிவிட்டது. வைன்னமினல் ஹிஜாரத்தி லமா யதஃபஜ்ஜரு மின்ஹுல் அன்ஹார், எத்தனையோ பாறைகளில் கூட நீர் பெருக்கெடுத்து ஓடுகிற பாறைகள் இருக்கிற அல்லாஹ் சொன்னான், எத்தனையோ பாறையில கூட தண்ணி பெருக்கெடுத்து ஓடுகிறது. வைன்ன மின்ஹா லமா யஷக்ககு ஃபயக்ருஜு மின்ஹுல் மா, எத்தனையோ பாறைகள் பிளந்து தண்ணீர் கொட்டுகிறது, பாறையில் கூட நீர் கசிவு இருக்கிறது.
வ இன்ன மின்ஹா லமா யஹ்பித்து மின் ஹஷ்யத்தில்லா. எத்தனையோ பாறைகள் அல்லாஹ்வுடைய அச்சத்தால் ஒடிந்து நொறுங்குகிறது. பாறையில கூட ஈரம் இருக்கிறது, பாறையில கூட இறைபட்சம் இருக்கிறது, பாறையில் கூட தண்ணீர் வருகிறது. ஆனா அவங்களுடைய உள்ளம் அதை விட இறுகி போச்சடா. நம்முடைய உள்ளம் அப்படி இருக்கா இல்லையா? நான் யாரையும் குற்றம் சொல்வதா யாரும் நினைச்சுக்காதீங்க. ஒவ்வொருத்தரும் சுய பரிசோதனை பண்ணுங்க. இந்த மாதிரி தருணங்கள் கூட என்னுடைய உள்ளத்தை உழுக்கல, என்னுடைய உள்ளத்துல ஒரு அச்சத்தை தரல. சம்பந்தப்பட்ட குடும்பத்தாருக்கு மட்டும்தான் அது அச்சம் தரும். சுத்தி இருக்கிற எல்லாரும் சும்மா வருவோம், வேலை செய்வோம், தூக்குவோம், கஃன் பண்ணுவோம், அடக்கம் பண்ணுவோம்னா குடும்பத்தார் அழுவாங்க. இப்போ அது உண்மை, அது மறுக்கவே முடியாது. ஆனா குடும்பத்தை தாண்டி இருக்கிற நாம யாருக்கு இவர்களுடைய இழப்பால் நேரடியாக இழப்பை சந்திக்கிறாங்களோ, அவங்களுடைய பெற்றோர்கள், அவங்களுடைய பிள்ளைகள், அவங்களுடைய உறவுகள், அவங்களுடைய பேர பிள்ளைங்க, கண்டிப்பாக அவங்களை மிஸ் பண்ற எல்லாருமே மனதளவுல பெரிய உணர்ச்சிகரமான நிலையில இருப்பாங்க. அதே நிலை, அதுல ஒரு பாதி நிலை, அதில் ஒரு கால்வாசி நிலையாவது வெளியில இருந்து வந்த நமக்கு இருக்கணும்ல. அது கூட இல்லைன்னா, அது வரவே மாட்டேங்குதுன்னா உள்ளத்துல சிக்கல் இருக்குது, இறுகி போயிருக்குன்னு அர்த்தம். இறுக்கத்தை உடைக்கலாட்டி நாம ஒரு நல்ல முஸ்லீமாக அல்லாஹ் விரும்புகிற ஒரு வாழ்க்கையை இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு போக முடியாது. எனவே இந்த தருணத்துல அதற்கான ஒரு முயற்சியை மேற்கொள்ளணும் என்கிற ஒரு உணர்வை உள்ளத்துக்குள்ள ஏத்திக்கிங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம மரணிக்கிற நேரத்துல அல்லாஹ் எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடு என்று கேட்கிற ஆளா இல்லாம அழைப்பு வந்த உடனே சந்தோஷமா அல்லாஹ் இடத்துல போற மாதிரி நபிகளார் சொன்னாங்க, மன் அஹப்ப லிகா அல்லாஹி அஹப்ப அல்லாஹு லிகா. யார் அல்லாஹ்வை சந்திப்பதை விரும்புகிறாரோ அவரை சந்திப்பதை அல்லாஹ் விரும்புகிறான். ஒமன் கரிஹ லிகா அல்லாஹி கரிஹ அல்லாஹு லிகா. யார் அல்லாஹ்வின் சந்திப்பை வெறுக்கிறாரோ அவரை சந்திப்பதை அல்லாஹ் வெறுக்கிறான். சந்திப்புனா மரணம் தான். இந்த மரண நேரத்துல நீங்க வாழுகிற நேரத்துல மௌத்த விரும்புங்கன்னு சொல்லல சொல்லுது. அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, எங்களை யாருதான் மரணத்தை விரும்புறா, நீங்க என்ன இப்படி சொல்றீங்க? எல்லாத்தையும் விரும்புங்க, விரும்பணும் விரும்பணும்னா யாருமே விரும்பலையே, எல்லாருமே மரணத்தை வெறுக்கிறோமே. நபிகளார் விளக்குறாங்க, நீங்க சொல்ற அர்த்தத்துல நான் சொல்லல. வலாக்கின் இதா ஷஹஸல் பஸர் வ ஹஷ்ரஜ ஸத்ர் வ கஷாரல் ஜில்து வ தஷன்னஜத்தில் அஸாபிஉ ஃபஇந்த ஸாலிக மன் அஹப்ப லிகா அல்லாஹி அஹப்ப அல்லாஹு லிகா. ஷஹஸல் பஸர் பார்வை மேலேறி, ஹஷ்ரஜ சத்ர் நெஞ்சம் படபடத்து, வகஷாரல் ஜில்து ரோம கால்கள் எல்லாம் சிலிர்த்து கொண்டு, வ தஷன்னஜத்தில் அஸாபிஉ விரல்கள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து மரணத்தின் இறுதி நிலையை அடைகிற அந்த நேரம் இருக்கிறதே, ஃபஇந்த ஸாலிக மன் அஹப்ப லிகா அல்லாஹ், அந்த நேரத்துல அல்லாஹ்விடமிருந்து அழைப்பு வந்துருச்சு அப்படின்னு யார் அந்த அழைப்பு பிரியத்திற்குரியதா மகிழ்ச்சிக்குரியதா ஏத்துக்கிறாரோ அவரை சந்திக்கிறத அல்லாஹ் விரும்புறான். அந்த நேரத்துல ஐயோ மௌத்து வந்துருச்சே டைம் வேணுமேனு எவன் அதை வெறுக்கிறானோ அவனை சந்திக்கிறத அல்லாஹ் வெறுக்கிறான். இப்ப நம்ம இயல்பா வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த நேரத்துல மௌத்த விரும்புங்கன்னு மார்க்கம் சொல்லல. இப்ப நீங்க வாழ்க்கையை விரும்புங்க. ஆனா மரணம் வந்த நேரத்துல அந்த நேரத்துல நீங்க மரணத்தை விரும்பணும். நாம மரணத்தை விரும்பணும் அப்படின்னா இந்த நேரத்தை எப்படி செலவழிச்சோங்கிறத வச்சுதான் அந்த நேரம் அப்படி தீர்மானிக்கப்படும். இந்த நேரத்தை நான் இயல்பா கழிச்சிட்டேன், எந்த சிந்தனையும் இல்லாம கழிச்சிட்டோம்னா அந்த நேரம் அல்லாஹ்வை சந்திப்பதற்கு விருப்பத்திற்குரிய நேரமா இருக்காது, டைம் கேட்டு கெஞ்சுக்கிற நேரமா இருக்கும். அதனால அதை உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையை இந்த நிமிடத்துல அவர்களுக்காக மன்னிப்பு கேட்பதோடு நம்முடைய வாழ்வின் மாற்றத்துக்காகவும் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தித்து நம்மை நாம் மாற்றிக்கொள்வதற்கு முயற்சிப்போமாக. அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்லருளை தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.